கோவில்களில் பிரம்மோற்சவம் போன்ற முக்கிய திருவிழாக்களின் போது சுவாமியும் அம்மனும் தேரில் வீதி வலம் வந்து மக்களுக்கு அருள் புரியறதா ஐதீகம். அப்படி சுவாமி வீதி உலா வரும்போது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் உற்சவ மூர்த்தி தான் வீதி உலா வர்றது வழக்கம். மூலவராக இருக்கக்கூடிய மூர்த்தி கோவில் உள்ளதான் இருப்பார். ஆனால் மூலவரே வீதி உலா வரும் நிகழ்ச்சியை சிதம்பரத்தில் நடைபெறக்கூடிய ஆனி திருமஞ்சன விழாவில் பார்க்கலாம். ஆனி திருமஞ்சனத்தை கண்ணார கண்டு தரிசிச்சோம் அப்படின்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும், பிறவி பிணியிலிருந்து விடுபடலாம், செல்வம் சேரும், வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆனந்தமயமான வாழ்க்கையை பெற ஆனி திருமஞ்சன தரிசனத்தை காணணும் அப்படின்னு சொல்வாங்க. சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னு அடியார்கள் சொல்வாங்க. அக்னி சொரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு பல விதமான பொருட்களால அபிஷேகம் செஞ்சா அவருடைய மனம் மகிழும் அப்படின்றது நம்பிக்கை. சிவன் கோவில்கள்ல இருக்கக்கூடிய மூலவரான சிவரூப திருமேனிக்கு நாள்தோறும் அபிஷேகம் நடைபெறும். பதினாறு முதல் முப்பத்தி இரண்டு அபிஷேகங்கள் செய்வாங்களாம். ஆனா சிவனுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள் இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டுமே நடத்தப்படணும் அப்படின்றது ஆகம விதி. அதே சமயம் சிவபெருமானுடைய ரூபங்கள்ல ஒன்றான நடராஜ மூர்த்திக்கு வருடத்துல ஆறு முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இந்த அபிஷேகங்களை மகா அபிஷேகம் அப்படின்னு சொல்வாங்க. இந்த அபிஷேகங்கள் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் வரைக்கும் நடத்தப்படுமா. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு வருடத்துல ஆறு அபிஷேகம் நடத்தப்படுறது உண்டு. தேவலோகத்துல ஆறு கால அபிஷேகங்கள் நடைபெறது மாதிரி கோவில்கள்லையும் தினந்தோறும் ஆறு கால பூஜை நடத்தப்படும். மனிதர்களுடைய ஒரு வருடமானது தேவலோகத்தவர்களுக்கு ஒரு நாள். ஒரு நாள்ல வைகறை, காலை, உச்சி, மாலை, இரவு, அர்த்த ஜாமம் அப்படின்னு ஆறு பொழுதுகள் இருக்கு. அதன்படி தேவர்களுடைய வைகறை காலத்தை மார்கழி அப்படின்னு கணக்கிறத வச்சு நம்ம பார்க்கும்போது தேவர்களுடைய மாலை பொழுது ஆனி மாதத்துல வருது. இந்த நாள்ல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோவில்கள்லையும் நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜை செய்யப்படுது. திருமஞ்சனம் அப்படின்னா மங்கள நீராட்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஆனி திருமஞ்சனம் நடராஜருக்குரிய திருநாளா கருதப்படுது. ஆனி மாத உத்திர நட்சத்திர நாள்ல தேவர்கள் நடராஜ பெருமானுக்கு பூஜைகள் செய்கிறதே ஆனி திருமஞ்சன திருவிழா.
ஆனி திருமஞ்சன நாள்ல மூலவராகிய ஆனந்த நடராஜ மூர்த்தி சிவகாம சுந்தரி அம்பாளுடன் உற்சவராக தேர்ல எழுந்தருளி வலம் வந்து அருள் புரிகிறாரு. வைகாசியில அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு கடும் வெப்பத்துல இருக்கக்கூடிய இறைவனை குளிர்விப்பதற்காக ஆனியில திருமஞ்சனம் செய்யப்படுது. நாடு முழுவதும் நல்ல மழை பெய்து விவசாயம் சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த விழா நடத்தப்படுறதா சொல்லப்படுது. சிதம்பரத்துல மார்கழி மற்றும் ஆனி மாதங்கள்ல நடக்கக்கூடிய அபிஷேகத்தின் போது ராஜசபை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிரங்கால் மண்டபத்தில் நடராஜர் எழுந்தருள அவருக்கு சிறப்பாக அபிஷேகம் நடைபெறும். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இந்த மகா அபிஷேகம் நடத்தப்படும். தேவர்கள் ஈசனை வழிபடும் காலம் அப்படின்றதாலேயே இந்த இரண்டு அபிஷேகங்களும் பிரம்ம முகூர்த்த வேளையில நடத்தப்படுறது வழக்கமா இருக்கு. இந்த அபிஷேகத்தை தரிசிக்கிறவங்களுடைய பாவங்கள் எல்லாமே நீங்கி சிவனின் திருவருள் முழுவதுமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வேண்டிய வரங்களை சிவபெருமான் அருள்வார் அப்படின்றது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆனி திருமஞ்சனம் இந்த ஆண்டு நாளை நடைபெறுது. அன்று நாள் முழுவதும் உத்திரம் நட்சத்திரம் இருக்கிறதால நடராஜரை வழிபடுறது சிறப்பானது.